வணக்கம். சீர் வாசகர் வட்டத்தினுடைய 20ஆம் நூற்றாண்டு சிறுகதைகள் 100 அப்படின்ற புக் வந்து கைக்கு வந்துருச்சு. முன்னாடியே முன்பதிவு பண்ணதுனால ரொம்ப குறைச்சலான விலைக்கு நான் வாங்கிட்டேன். இதை தொகுத்தவர் வந்து பேராசிரியர் v.arasu. அது ஒரு நூற்றாண்டு, கிட்டத்தட்ட 100 வருடங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுத்தாளருடைய சிறுகதைகள் 100 வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆத்தருமே வந்து யூனிக்கான ஆத்தர்ஸ், ரிப்பீட்டட் ஆத்தர்ஸ் கிடையாது. இந்த அட்டை படம்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ தடிமனான புத்தகம், கிட்டத்தட்ட 1061 பக்கங்கள் இருக்குது. இந்த அட்டை படத்தில் பார்த்தோம்னா எழுத்தாளர் வந்து ஒரு வகமைக்கு ஒன்றாக கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி நான் வந்து கெஸ் பண்ண முடியுது. புதுமை பித்தனுடைய சிறுகதையை வந்து தாண்டி வர முடியாது. அதே மாதிரி வந்து பெண் எழுத்தாளர்கள் அப்படின்றவர் ரொம்ப குறைச்சலானவங்க. அதை ஈடு செய்கிற மாதிரி அவங்களுக்கான மரியாதை கொடுத்து அந்த அட்டை படத்தில் வந்து அவங்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அட்டை படத்துக்காகவே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இலக்கியம் அப்படின்றது கைக்கு எட்டாதது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக ரொம்ப ரீசனபிள் ரேட்டில், ரொம்ப குறைச்சல், ரீசனபிள்களுக்கு கிடையாது, ரொம்ப குறைச்சலான ஒரு விலையில வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய முக்கியமான நோக்கம் அப்படின்றது வந்து எழுத்தாளருடைய எழுத்துக்கள் வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் குறைச்சலான விலையில். இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்து விலைன்னு சொல்லி பார்க்கும்பொழுது நமக்கு தெரியும், புத்தகங்கள் போய் வாங்கும்பொழுது அதுக்கான பராமரிப்பும் அதிகம். ஆனால் அது மாதிரி கொடுத்து வாங்கும்பொழுது கூட ரொம்ப அதிகமான கொடுத்து வாங்க வேண்டிய சூழல் ஒன்று இருக்குது. அதை வந்து சரி பண்ணி எல்லாருமே படிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் ஒன்று. சரி, இதுக்கெல்லாம் அவங்க வந்து எப்படி வந்து காசு சமன் செய்கிறாங்க, எப்படி வந்து கேஷ் வந்து ஈக்குவலைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா பெரும்பாலும் நன்கொடைகள் வாங்குறாங்க. ஒரு நோக்கம் உயர்ந்ததாக இருக்கும் பொழுது அதுக்கான அவுட்புட்டும் ரொம்ப ஆசமாக தானே இருக்க முடியும். அப்படி தான் இந்த புத்தகத்தை நான் பார்க்குறேன். இதே மாதிரி வந்து போன வருஷம் புதுமைப்பித்தன் அவருடைய கதைகள் நான் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கந்தர்வன் கதைகளும் கிடச்சிருச்சு. இது மாதிரி நமக்கு வந்து ரொம்ப அற்புதமான எழுத்துக்களை உடைய எழுத்தாளர் தெரியும். ஆனால் அந்த எழுத்துக்களை வந்து கலெக்ட் பண்ணுற விதம் இருக்குல்ல, அந்த ஃபேமிலிக்கிட்ட போகணும், அவங்ககிட்ட பேசணும், அவங்க எழுதின எழுத்துக்கள் அவங்களுடைய வீட்டில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும், அதை வந்து ப்ரூஃப் ரீடிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை மெனக்கிட்டு கந்தர்வன் கதைகளுக்கே அவ்வளோ பக்கங்கள் வந்து கொடுத்தாங்க. அப்போ கந்தர்வன் அப்படின்ற எழுத்தாளர் எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா பிரசனம் ஆயிருக்கலாம் பண்றைய காலகட்டத்தில். இது எல்லாத்தையுமே தொகுத்து புக்காக கொடுக்கணுன்றது ஒரு பெரிய டாஸ்க் தானே. ஸோ அதை முடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த பக்கங்கள் எடுத்துக்கும் பொழுது இந்த பக்கங்கள்லாம் அவ்வளோ வந்து குவாலிட்டியாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ ஒரு குவாலிட்டியான புக்ஸ் பாருங்களேன். இந்த ஒரு குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. அதே மாதிரி சிறுகதைகளுக்கு வந்து அந்த முன்னுரையெல்லாம் இருக்கும் இல்லையா, நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா தொகுத்த பேராசிரியர் வீ அரசுக்கிட்ட என்னுடைய ஃப்ரெண்ட் விஜயலட்சுமிகிட்ட சொல்லி ஆட்டோகிராஃப் வாங்கிட்டேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அந்த ஈவெண்ட்டுக்கு போக முடியலனாலும் கூட அவருடைய கையெழுத்தாவது இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி. அடுத்து பதிப்பாசிரியருடைய நன்றி, அந்த நூலை பற்றின விஷயங்கள் சொல்லிட்டு நிறையவே பேசியிருக்காங்க. அப்புறம் பகுதி 1, 2, 3 அப்படின்னு சொல்லி பகுதிகளும் பிரிச்சிருக்காங்க. மொத்தம் 5 பகுதிகள் இருக்குது. நானும் இப்போ தான் பார்த்துட்ருக்கேன், முன்னாடி தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒவ்வொரு எழுத்தாளர்களை பற்றியும் எழுதும்போது அந்த கதையை எடுத்துக்கிறாங்க. அந்த கதைக்கு எழுத்தாளரை பற்றி அறிமுகம் கொடுத்துட்றாங்க. ஏன்னா அவங்க எங்கே எழுதியிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ஊர் என்ன அப்படின்ற விஷயம் தெரிஞ்சாகணும் இல்லையா? ஸோ அதுக்காக இங்கே பாருங்கள், ஒரு செல்லம்மா அப்படின்ற கதை முதல் கதை. இந்த கதையில் வந்து புதுமைப்பித்தன் அவர்கள் அப்படின்ற எழுத்தாளர், அவரை பற்றின குறிப்புகள் இருக்குது பாருங்கள். அதுக்கு அடுத்து தான் கதையே வருது. இது மாதிரி 100 எழுத்தாளருடைய கதைகள் வந்து தொகுத்துருக்காங்க. இது வந்து படிக்கணும் அப்படின்ற ஆர்வத்தை வந்து நிறையவே தூண்டிகிட்ருக்கு.
இதை நீங்கள் வந்துட்டு படிங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம். ஒரு வேல்யூபிளான புக்கு, ஒரு புக் லைப்ரரியில் ஷேர் பண்ண வேண்டிய ஒரு புத்தகம் கூட. இந்த புக்கை நான் படிச்சுட்டு எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். Thanks to சீர் வாசகர் வட்டம்.